Hi hello friends, welcome to my channel. இங்கே நிவின் வந்து அப்படியே கையை தட்டி சூப்பர் சூப்பர்ன்னும் போது அந்த இடத்துல யமுனா என்னத்துக்கு சூப்பர்ன்னும் போது, இல்லைம்மா இப்போது நானும் காவேரியும் மீட் பண்ணுறோம், இப்போ எங்கேயோ தெரியாத தெரியாத நின்று மீட் பண்ணுறோம், நீ வேறு இப்போ மாஸ்டர் பிளான் வேறு போட்டுக்கிற, இப்போது விஜயை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா இப்போ விஜய் இருந்தால் இப்போ காவேரி ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவாளே, இப்போ நானும் காவேரியும் ரொம்ப மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், எங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண பார்த்தியா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுன்ட்டு அப்படியே யமுனா கிட்ட சொல்லும் போது யமுனாக்கா முகம்லாம் அப்படியே மாறுதுங்க. அந்த இடத்துல நிவின் ஒரு நோஸ் கட் பண்ணுறாரு பார்த்தியா, சி இப்படியெல்லாம் கூட நீ யோசிப்பியா, உன்னை மாதிரி ஒரு அப்பா உன்னை போய் நான் கல்யாணம் பண்ண நினச்சாலே எனக்கு வெக்கமாக இருக்குன்னும் போது ஒரு அக்காவை போய் எவ்வளோ தரம் தாழ்த்தி பேசணுமோ அவ்வளோ நீ பண்ணுற பார்த்தியா, ஆனால் இப்போவே இந்த நிமிஷமே உன்னை வீட்டை விட்டு நான் அனுப்புவேன். ஆனால் ஏன் நான் அனுப்பலைன்னா ஏற்கனவே காவேரி வந்து அங்கே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறா, இன்னும் நீ போய் அங்கே காவேரி கஷ்டம் கொடுப்பன்ட்டு தான் நான் இப்போ உன்னை விட்டு வைக்கிறேன், ஆனால் உன்னை நான் வச்சு செய்வேன்ட்டு நிவின் வந்து ரொம்ப வார்ன் பண்ணுறாருங்க. வேறு.